Hello friends, welcome to Vinitha lifestyle YouTube channel. நம்ம இன்றைக்கி லெமன் ரைஸ் ரெசிபி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சீக்கிரமாக 2 நிமிஷத்தில் ரொம்ப டேஸ்டியாக ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்யலாம் அப்படின்றத வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கடலெண்ணெய் கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் அதிகமாக சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்தாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு கருகிடாமல் கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. கடலைப்பருப்பு நல்லா பொரியணும். அடுப்பை மிதமான தீயில வச்சு கடலைப்பருப்பை கிண்டி விட்டுட்டே இருங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ காரத்துக்கு ஏற்றாப்புல நம்ம காஞ்ச மிளகா, வர மிளகா சேர்த்துக்கிறோம். இது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இது கூட துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்க ஒரு 10 துண்டு இஞ்சி சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஒரு தடவை இஞ்சியெல்லாம் நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா பொரியணும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம இது கூட சேர்க்க போகிறது பெருங்காயத்தூள் சேர்க்க போகிறோம். பெருங்காயத்தூள் அதிகமாக சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. லைட்டாக கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த பெருங்காயத்தூளோட வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயிலேயும் நல்லா ஒரு தடவை நல்லா கிண்டி விடுங்க. இனி இது கூட நம்ம எலுமிச்சம்பழம் சாறை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை இந்த மாதிரி கரண்டி வச்சு கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். நல்லா ஒரு ஸ்பூன்லேருந்து கொஞ்சம் கூடவே அதிகமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி கிண்டி விடுங்க. அதுக்கப்புறம் இந்த லெமன் ரைஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கரண்டி வச்சு ஒரு தடவை நல்லா கிண்டி விடுங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சு கரெக்டாக ஒரே ஒரு தடவை மட்டும் கொதி வந்தால் போதும். அதிகமாக கொதி வரணும்னு அப்படின்ற அவசியம் கிடையாது. ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வச்சிட வேணாம். ஒரு தடவை ஒரே ஒரு
கொதி வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு
நம்ம சாதத்தோடு கொட்டி கிளற ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், கொதி வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து சாதம் பார்த்திங்க அப்படின்னா சாதம் வடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் அரிசி போட்ட உடனே அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு வடிச்சிருக்கேன். அப்போ தான் இதில் வந்து சாதம் வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக வரும் அப்படின்றதுக்காக. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த எலுமிச்சைப்பழ சாறை இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம இதை கிண்டி விட்டுக்கலாம்.
சாதம் உடஞ்சிராத அளவுக்கு நல்லா கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி கிண்டி விடுங்க. சாதம் கிண்டுறதுக்கு முன்னாடி சாதத்தை வந்து நம்ம ஒரு தடவை கொஞ்சம் நேரம் நல்லா ஆற வச்சுட்டு கிண்டுனோம் அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வரும், உதிரி உதிரியாக வரும். அவ்வளோதான், கிண்டி முடிச்சாச்சு. இப்போ நம்மளோட லெமன் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.